போடுங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, காதில் விழுகுதா? லைவை முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. அதுதான் அதுதான் நானும் கேட்குறேன். லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிற தமிழ் எல்லாருக்கும் கேட்குதா? தமிழில் தானே பேசுகிறேன். நீங்கள்லாம் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. Hi hello. எத்தவனே ஒரு இல்லையா? என்ன இல்லை? என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? என்ன இல்லை? Hi hello, excuse me. Hi hello, வணக்கம். என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண நாகா? நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணலையே. Hello mister mister missus. நீங்கள் நீங்கள் இப்போ தான் என் லைவுக்கு வரீங்களா? இல்லையே, இந்த பேரை ஏற்கனவே பார்த்துருக்கனே நான். என்ன ஹார்ட்டு பறக்குது? யாரு? எதுக்கு? என்ன யார்?
காதல் உனக்கு தான், எனக்கு தானா? பறக்கட்டும் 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 பறக்கட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும். உங்கள் அன்பு, உங்கள் அன்பை நான் மதிக்கின்றேன். கண்ணா கருமை நிற கண்ணா. என்ன பற கட்டும், என்ன என்ன பறக்கட்டும் இருக்கட்டும். ஹார்ட்டு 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 பறக்கட்டும் இருக்கட்டும். ஹார்ட்டு.